ஏன் எப்ப பார்த்தாலும் நை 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 நைன்னு பேசிக்கிட்டே இருக்க? உனக்கு ஒரு வேலையே இல்லையா? உனக்குன்னு ஒரு வேலையை வச்சுக்கவே மாட்டியா? சும்மா எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நான் தான் நினைச்சிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது உங்க பார்ட்னர் உங்களை ரொம்ப ஒரு மாதிரி டீக்ரேட் பண்றாங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு தெரியல நீங்க அவங்களுக்காக உங்களோட டைமை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பேசுறீங்கன்ட்டு. புரிஞ்சுக்கிற உறவா இருந்தா எல்லா வேலையும் தூக்கி போட்டு நமக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற உங்க அருமையை புரிஞ்சிருப்பாங்க. ஆனா புரிஞ்சுக்கிறாங்களா? கிடையாது இல்லையா? அதனால எப்பவுமே நீங்க ஃப்ரீயாவே இருக்க மாதிரி நீங்க காமிச்சுக்காதீங்க. அவங்களுக்காக நீங்க டைம் ஒதுக்குறீங்கிற வேல்யூ புரியாதவங்க கிட்ட உங்களுக்குன்னு ஒரு வேலையை அமைச்சுக்கிட்டு பிஸியா நீங்களுமே இருங்களேன். எந்த ஒரு தாட்டையும் ஓரளவுக்கு வந்து ஒரு அன்பா இருந்தாலோ அக்கறையா இருந்தாலோ அளவுக்கு தான் அன்பா. அளவை மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி ரொம்ப ஒருத்தவங்க மேல பாசம் வச்சு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கஷ்டமும் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகுமே தவிர்த்து அந்த பாசமே விஷமா மாறும். அளவோட இருந்தா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும். கண்டுக்கவே வேணாம்னு சொல்ல, கண்டுக்கோங்க, சந்தோஷமா பேசுங்க, ஆனா லிமிட்டா இருங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் இது லாஸ்ட் வரைக்கும் நீடிக்கும். உங்களுக்கும் நல்ல ரேப்பப் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். நன்றி.